வாங்க ஓலை பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் எப்படி ஓலை பக்கோடா செய்யறதுன்னு தெரியும். மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், ஜீரகம், உப்பு, தேவையான அளவுக்கு வந்து தண்ணிங்க. ஒரு சிட்டிக்கு வந்து கலர் வேணும்னாலும் போட்டுக்கலாம். நீங்கள் தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிங்க. அவங்களுக்கு வந்து தண்ணியோட அளவு தெரியும். அதனால வந்து அதிகமாக தண்ணி ஊற்றிக்கிறாங்க. தண்ணி வந்து அதிகமாக போயிடுச்சுன்னா மாவு வந்து ரொம்ப இதுவாகிடும். அப்புறம் திருப்பி நம்ம வந்து அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க பார்த்து இந்த ஓலை பக்கோடாவோட டேஸ்ட் வந்து எல்லாமே மாறி போயிடும். நம்ம வந்து ஏற்கனவே வந்துங்க இந்த ஓலை பக்கோடா செய்யறதுக்கெல்லாம் நிறைய வீடியோலாம் போட்டிருக்கிறோம். போயிட்டு பாருங்கள். புதுசாக வர நண்பர்கள்லாம் போயிட்டு பாருங்கள். மாவு வந்து கடலை மாவு, அரிசி மாவுங்க. அரிசி மாவில் போட்டால் மட்டும்தான் இந்த வந்து ஓலை பக்கோடாவெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த அரிசியில் போட்டாலும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. கம்பெனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து மாவை வந்து எடை போட்டுருவாங்க. ரெண்டு மாவும் சேர்த்து எடை போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வந்து எடுத்துகிட்டு வந்து தான் வந்து இதுமாதிரி செய்வாங்க பாருங்க. தண்ணி வந்து ஏற்கனவே நிறையா ஊற்றுனாங்க. இப்போ வந்து தேவைக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க. அவங்க வந்து நீங்கள் வீடியோ வந்து ஒன்றுத்துக்கு ரெண்டு தடவை நீங்கள் பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா வந்து நம்ம பார்க்காம வந்து நம்ம வந்து எதையும் செஞ்சு சாப்பிடக்கூடாது. பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கடையிலலாம் வாங்க தேவையில்ல. ஏன்னா வந்து கொஞ்சமாக மாவு போட்டாலே வந்து நிறையா உங்களுக்கு ஓலை பக்கோடா கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மாவு பாருங்களேன், ரெடி பண்ணிட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி மாவு வந்து நல்லா பிசையணுங்க. நல்லா பிசைஞ்சு நல்லா ஒரு சாஃப்டாக கொண்டுட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த ஓலை பக்கோடா சாப்பிடணும். இதுதாங்க வந்து அச்சு. கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாரி தான் வந்து ஓலை பக்கோடாலாம் ரெடி பண்ணுவாங்க. இந்த மாரி தான் அச்சில் வந்து தேய்ச்சி விடுவாங்க. எண்ணெய் சட்டிக்கு மேலே வந்து இந்த அச்சை வச்சு தேய்ச்சி விடுவாங்க. அவ்வளோ அனல் அடிக்குங்க. அந்த செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு பயங்கர அனல் அடிக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் செய்யணும். பார்த்துங்க, தேய்ச்சி தேய்ச்சி விடணும். நீங்கள் வந்து வீட்டில் செய்ய பார்த்து இந்த மாரிலாம் செய்யாதீங்க. இந்த ஓலை பக்கோடா செய்யறதுக்குன்னு சொல்லி ஒரு தனியாக முறுக்கு அச்சில் ஒரு அச்சு இருக்கும். ஆனால் இப்போதைக்கு வந்து நிறைய மாடல் மாடலாக அச்சுலாம் வந்துடுச்சு. அந்த மாரி அச்சில் வச்சு செய்யுங்க. ஆனால் இந்த மாரி அச்செல்லாம் வந்து நீங்கள் செய்யாதீங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. ஆலில் வச்சுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து ஓலை பக்கோடா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சிங்க. அவ்வளோதாங்க. ஒரு இருபது நிமிஷத்துலேயே நம்மளுக்கு முப்பது நிமிஷத்துக்குள்ளாரையே நம்மளுக்கு ஓலை பக்கோடா நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க.